வாடா போலாம்.
பா, பக்கத்து வீட்டு அங்கிள் உங்க ஃப்ரெண்டு தானே?
ஆமா.
அவர் டெய்லி குடிக்கிறாரே, உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இல்லையா?
குடிச்சேன்டா, ஆனா இப்ப இல்ல.
அப்ப சிகரெட்டு?
ம், அது இருந்துச்சு, ஆனா இப்ப பண்றது இல்ல.
எதனால உங்க கெட்ட பழக்கத்தை எல்லாத்தையும் விட்டீங்க?
இல்ல, அதுதான் என் சந்தோஷம்னு ஒரு காலத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உங்க அம்மா என் லைஃப்ல வந்தா, நீங்க வந்தீங்க, இதுதான் நம்ம நிரந்தரமான சந்தோஷம்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். அப்புறம் சிகரெட்டுன்னு தண்ணினே போனா கண்டிப்பா எனக்குன்னு ஏதாவது ஒரு நாள் ஒன்று ஆயிரும். அப்புறம் என்னையவே நம்பி இருக்கவங்க நான் ஏமாத்தின மாதிரி இருக்கும். போதும், அப்பா இல்லாம நான் பட்ட கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க நான் விரும்பல. உங்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டேன்டா.
எங்களுக்காக வாழணும் தானே எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டீங்க?
ஆமாடா.
அப்போ ஒரு நிமிஷம் இருங்க. அப்ப இந்தாங்க, ஹெல்மெட்டும் போடுங்க.
சாரிடா.
ஐயோ, போலீஸ் இருப்பாங்களே நினைச்சு ஹெல்மெட் போடாதீங்க. பொண்டாட்டி பிள்ளைங்க பெத்தவங்க நம்மள நம்பி இருக்காங்களேன்னு நினைச்சு ஹெல்மெட் போடுங்க. இப்ப போலாம்ப்பா.